சில மக்களுக்கு என்னுடைய பயணம் வந்து மிச்சம் விளங்காததுக்கு காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நன்மைகள் செஞ்சிருக்கணும். எப்படிப்பட்ட நன்மைனாக்கா தர்மம். தர்மம் செஞ்சால் தான் என்னுடைய பயணம் தெரியும். இப்போ ஒரு மனிதனுக்கு நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கலாம், ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு, ஒரு மனிதனுக்கு நாங்கள் அறிவை கொடுக்குறோன்னா அதுதான் பெரிய ஒரு தர்மம். நாங்கள் செய்கிற தர்மத்திலே பெரிய தர்மம் ஒரு மனிதனுக்கு அறிவை கொடுக்குறதுல. என்னுடைய பயணத்தில் நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க தான், சந்தோஷம். ஆனாலும் இன்னும் எத்தனையோ அடியார்கள் வந்துட்டாங்க, தர்மங்கள் போதிக்க எத்தனை பேர் வந்துட்டாங்க. ஆனாலும் இன்னும் வந்து மக்கள் வந்து மடையர்களாக தான் இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் சென்று விசாரிச்சதுல இன்னும் மடையர்கள் தான் அதிகமாக இருக்கிறீங்க. இதுலேருந்து நீங்கள் எப்போ மீள வாரீங்களோ அப்போ தான் என்னோட அந்த சந்தோஷம் நான் அடைவேன். அது மட்டும் என்னுடைய பயணம் தொடரும் என்னுடைய மக்களுக்காக. இன்னைக்கு என் கையில் பணம் இல்லை தான், ஆனாலும் நிறைய கடவுள் ஞானத்தை கொடுத்துருக்காரு. அந்த ஞானத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை புரிஞ்சுக்கொண்டு என்னைக்கு உங்களுக்கு விளங்குமோ அன்னைக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் என்ன உதவியும் செய்ய ரெடியாக இருப்பேன். அந்த நேரம் கடவுள் எனக்கு காசு வச்சு கொடுத்துருப்பாரு தெரியாது, அந்த நேரம் நான் காசு மூலம் ஹெல்ப் பண்ணுவேன். தர்மங்கள் செய்யுங்க. தர்மங்கள் செஞ்சால் தான் உங்களோட அறிவு உங்களுக்கு வரும். இன்னைக்கு பார்த்தா எத்தனையோ மக்கள் ஏமாந்து இருக்கிறாங்க. ஏமாறாதீங்கன்னு தன்னுடைய பயணம். ஏன்னா நானும் ஏமாந்து இருந்தேன் 40 வருஷமா. அதுக்கு பிறகு தான் வாழ்க்கையோட தத்துவத்தை எனக்கு விளங்கி, அதாவது நாங்கள் தர்மம் செஞ்சேன், தெரியாமல் தர்மம் செஞ்சு தான் எனக்கு இந்த மாதிரி உங்களோட நான் வீடியோ போடுறேன், போட்டுக்கொண்டே இருப்பேன். நீங்கள் என்ன சொன்னால் எது சொன்னாலும் பரவாயில்ல, காதில் கேட்டு அந்த காதில் விட்டுருவேன். ஓகே மக்களே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, நன்றி, நன்றி, மகத்தா நன்றிகள்.